நீங்க மயிர்முடிதானே சிவகாமி பண்ண. ஆமா ஆமா சிவகாமி பண்ண. நல்ல சித்திரம் போல் பண்ண இதானே சந்தனமா பண்ணு. ஆமா மோதி மயிர்முடிதானே சந்தனமா பண்ணு. சிவகாமி பண்ண. நல்ல கோபுரம் போல் பண்ணு இதானே சந்தனமா பண்ணு. மீனோ மீனே கூட்டுறா கூட்டுறா கூட்டுறா. நல்ல வாரி மயிர்முடிதானே சிவகாமி பண்ண. அண்ணா நல்ல சிவகாமி பண்ண. நல்ல பல வகையிலே பண்ணு இதானே சந்தனமா பண்ணு. அவரி மேஞ்சி பானா சொன்னாங்களே அண்ணா சொன்னாங்களே. நல்ல பறவை மீன் கொண்டு போனா ஒரு சொன்னாங்களே. அவரி மனுஷன் அஞ்சு பானா சொன்னாங்களே அண்ணா சொன்னாங்களே. நல்ல பறவை மீன் கொண்டு போனா ஒரு சொன்னாங்களே. மீனோ மீனே மீனவாங்களையே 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 மீனவாங்களையா.
ஆறா மீன், அவத்தி மீன், கெண்டை மீன், கெளுத்தி மீன், மீன் வாங்குறியா?
ஏ ஆறா மீனு, அழுத்தி மீனு, கெண்ட மீனு, புண்ட மீனு,
என்ன மீன்?
கெண்ட மீனு. கெண்ட மீன் தெரியாது?
தெரியாதுப்பா. விட்றா.
கெண்ட மீன்.
மீன் விற்கிற மோகர வாடா.
ஏயா
விட்றா, இறக்குடா.
இறங்க மாட்டியா? குமிய முடியாது.
ஓடியா மெதுவா.
வெறும் மீனாதான் இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமாப்பா, அதை பாரு, கலக்கா முழக்கான்னு ஆடுது உள்ள.
வா. ஆறா மீன், அவத்தி மீன், கெண்டை மீன்.
கெண்ட மீனே ஆளு வாழா இருக்கு போல இருக்குது.
வா.
ஏமா?
இந்த மாட்டுவிதாகிய பெரியவர்களும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம் இனமான சொந்தங்கள் இன்றிரவு ஆதிசிவன் ஈண்டெடுத்த அழகு விநாயகர் பெருமானுக்காக வேண்டி கும்பாபிஷேக நிறைவு விழாவை முன்னிட்டு இன்றிரவு இந்த புண்ணிய சரித்திரத்தை நிலைநாட்டி கொடுத்த அருமை புண்ணியவான் அருமை அன்னார் எம்ஜிஆர் என்கிற சீனிவாசன் அவர்களும் அவருடைய துணைவியார் மீனாட்சி அவர்களும் இன்னும் அண்ணன் துரைசாமி அவர்களும் அவருடைய துணைவியார் சாந்தி அவர்களும் இன்னும் அண்ணன் முருகன் அவர்களும் அவருடைய துணைவியார் விஜய் அவர்களும் இன்னும் குணசேகரன் அண்ணன் அவர்களும் அவருடைய துணைவியார் ரம்யா அவர்களும் இந்த ராஜபனக கணபதிக்காக வேண்டி இன்றிரவு இந்த அழகிய சதுநாட்டி நாட்டி கொடுத்த அருமை மகன் பாபா
ஆமாமா ஆமாமா. ஏண்டி? ஆமாமா ஆமாங்க. ஆமா ஆமா ஆமா.
இனத்தை வந்தான் காக்கும்.
நாலு குடும்பத்தார்.
கல்லெல்லாம் கூடினால் தங்கமும் அல்ல, சொல்லலாம் கூடினால் அச்சரமும் அல்ல.
ஆமா, அச்சரமும் கிடையாது.
இவ்வளவு பெரிய நிறைவிழாவை நம்ம சும்மா விட்டுட்டு போக கூடாதுன்னு சொல்லி மனமகிழ்ந்து இந்த புண்ணிய சரித்திரத்தை இன்றிரவு நிலைநாட்டி கொடுத்த அருமை புண்ணியவதிகள்.
ஆமாமா ஆமாமா ஆமா.
அவர் என்னோட விக்கலாலா, அவர் எப்போது பார்க்கலாமா? ஒரு வாரம் கட்டி உள்ள யாரப்பா உனக்கு விளக்கறியா? அவங்க மக்கள் எல்லாம் சாமி குமார.
உனக்கு மாறா வேல்கரியா மக்களெல்லாம் சோமாரா
யாருக்கு? ஊத்து விட்டவங்களுக்கு.
கூட கட்டி ஐயனே உனக்கு வேல்கரியா அந்த குழந்தையெல்லாம் சாமி பிரசவமான இந்நாள் இறங்கி அங்க உண்டே இறங்குதையா கரவாட்டி சாமி ஐயனே இது எல்லாரும் அங்க வரம் கொடுப்பா சாமி உம்பாரா. அப்படியே எப்படி சாமி அவங்க அரசு
ஆமாங்க.
இந்த அழகிய சதுநாடு நாடு கொடுத்த அருமை மகன் பாபா அண்ணன் எம்ஜிஆருடைய குடும்பம் அவருடைய ஆண்மான மகன் சுரமாண்டு பெண்மான மகன் பெற்று வரி அவங்க குடங்குளையமா கொண்டு போவாடாம இந்த விநாயகர் பெருமானுடைய அருளால அவங்க எல்லா வளமும் பெற்று நீ டூடி அள வாழணும்.
நான்கு குடும்பத்தார். ஆமாங்க. வாடாமல் கூத்து விட்டீங்களா நல்லா இருக்குன்னா அப்ப கூத்து பார்க்க வந்தீங்களா என்ன நெத்தியில ஏதாவது எழுதி விட்டு வச்சிருக்கிறாயா?
சொல்லவே இல்லடா.
அவங்களையும் வாத்துருமாயா? கூத்து விட்டீங்க பாரு, யாருமே இல்ல.
அவங்க எவ்வளவு செலவு பண்ணாங்கிறதெல்லாம் பெரியதில்ல.
கூத்து விட்டீங்க இருக்கிறது இப்ப குடசாகர் மட்டும்தான், யாரும் இல்ல. ஆனா கூத்து பார்க்க நம்ம முகரையும் ஒரு முகர்னு பாக்குறது உட்காந்துட்டு இருக்கிறாங்களே விடிய வரைக்கும்.
ஆமா
இவங்கள வாத்துமா முன்ன, அப்புறம் அவங்கள வாத்திக்கலாம்.
ஆமா ஆமா. இன்னைக்கு நிறைவு செய்ய காத்திருக்கோம் அருமை சொந்தங்கள். சொன்ன மாதிரி அவங்க என்ன ஒரு பாவம் அறியாம நம்ம முகரையும் பார்க்க உட்கார்ந்துருக்காங்களே, இந்த ஆண்டவனுடைய அருளால அவங்க நோய் நொடி இல்லாம 100 ஆண்டு காலம் வாழட்டும்.
ஆமா, வாழ ஆமா ஏமா
ஆமா ஆமாம்மா. இருந்தாலும் நமக்கு தூண்டாமணி விளக்காக இருந்த நம்ம ஆறுயிர் நண்பர் என குணசேகரன் அவர்கள் அவங்களும் இந்த ஆண்டவனுடைய அருளால எல்லா வளமும் பெற்று வாழணும்.
ஆமா ஆமா ஆமாமா அம்மா அப்படி இருந்தாலும் அம்மா என்ன நாடகம் இன்னைக்கு?
ஆமாம்மா. இன்னைக்கு குசல நாடகம் வந்து விளம்பதான்.
குசல் நாடகத்துல குசலகுமார்த்தி யாரு? நீதானா?
ஆடா மொன்னநாய, இது ஒரு குடும்ப வரலாறுடா.
ஏமா குசல என்ன நாடகம்?
மண்ணுலகிலே மனிதர்கள் ஜனனம் ஆயிடுறாங்க. எத்தனையோ குடும்பம் எல்லாம் என்னென்னமோ நிலையில ஆளாயிடுறாங்க.
ஆமா
வந்தவன் சரியா இருப்பாளே ஆனால் அந்த வீடு கொடி கட்டி வாழும். வந்தவன் சரியில்லைன்னா அது ஊடு இல்ல.
அது சுடுகாடும்பாங்க.
ஆமா, இதையெல்லாம் இந்த காலத்து இளைஞர்கள்லாம் பார்த்து திருந்தி வாழ்த்துங்கிறதுக்கு இப்படி அண்ணாவில் பெரியவங்களா எழுதி வச்ச கதை தான் இன்னைக்கு நடக்கிற நாடகம்.
ஆமா ஆமா. ஆ அதே நாடகம்.
வீர சிகாமணி பட்டாபிஷேகம்.
பட்டாபிஷேகம்.
அரசு அன்னைக்கே கொண்டு விடுவான்.
ஆமா.
ஏன்னா அவனுக்கு ஆக்கடை கொடுப்பதற்கு அதிகாரம் இருக்கு. இவனை தூக்குனானா தூக்கிடுவாங்க. ஆனா இறைவன் அன்னைக்கே தூக்க மாட்டான், நின்னு நிதானிச்சு தூக்குவான்.
தெய்வம்.
இறைவன் தூக்க நினைச்சிட்டானா யாரும் தடுக்க இயலாது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த கதை ஒரு குடும்ப வரலாறான கதை. ஒரு குடும்பத்தில் ஒருவரை கெடுக்க நம்ம நினைச்சோம்னா அது எங்க போய் நிறைவு பெறும் என்பது இதுவெல்லாம் ஒரு வரலாறு. இதெல்லாம் பார்த்து நம்மளாம் திருந்தணுங்கிறதா எழுதி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு நடக்கிற நாடகம்
வீரசிகாமணி பட்டாபிஷேகம் இல்லையா கருவாட்டு நாடகம்.
ஆமா ஆமா.
ஏமா இந்த நாடகத்துல மாமா நீனா எனக்கு சாராயத்தை ஊத்துற மாதிரி இருக்குது.
யா சொல்லு மாமா. மாமன
எல்லாம் சாராயத்தை ஊத்துற மாதிரி.
என்ன யாருன்னு கேளு மாமா.
சொல்லுமா அம்மா, நீ யாருன்னு சொல்லுமா.
சொல்றேன் மாமன. என்ன யாருன்னு கேட்டா அம்மனா திருப்பதி அம்மா எங்க நானே அம்மா அந்த சிவகாமி அம்மா அம்மாடி மருங்கால அம்மா எங்கள் நானே அம்மா அந்த மங்கையாக பாகி சிவகாமி ஐயா ஓ மகனாக தானையே.
ஏன் கொள்ளைக்கார, அந்த குழந்தைங்க இந்த அம்மாவை பார்த்தா அவங்க பெரியம்மாவை பாக்குற மாதிரியே இருக்கு மாட்டேங்குது.
ஆமா ஆமா ஆமா.
எத்தவங்களுக்கு தானே தெரியும் பிள்ளைங்க அருமை.
அதுதான் இது பொடுகு பொடுகுன்னு பாக்குறது பார்த்தா.
என்ன யாருன்னு கேட்டியே, மதுரை மாநகரிலே செம்புலகுளத்திலே பிறந்து வளர்ந்த என்ன சிவகாமின்னு கூப்பிடுவாங்க.
தங்களுடைய பேர் சிவகாமி.
ஆமா,
ஏமா ஏன் என்ன தாத்தா கூப்பிடுற?
என்ன சிவகாமின்னு சொல்லுவாங்க. அம்மம்மா, நான் சீனிவாசன் என்பவரை மனமுடித்து
ஓ, நான் என்னமா பண்ணேன்? தாத்தாவை ஏன் கூப்பிடுறேன்? அவங்களுக்குள்ள சட்டை பாரு.
வா. ஐயோ அக்கா,
ஏமா விடுங்க அக்கா, போங்க, சாயா குடிக்க போங்க.
சாயா குடி கூப்பிட்டுன்னு தான் சொல்லிட்டாங்க விடு.
தான் எதுக்கு கூப்பிடுன்னு தான் கேட்டேன். நாங்கள் மட்டும் என்ன அவங்க அப்படி வேணும்னா அது அவங்க என்ன வேலை அதை விட்டா
ஏடா கூட பேசிட்டு
பொம்பளைன்னா அப்படி அங்கிருந்து அழியக்கூடாது.
நீ ஆம்பளைன்னா முன்ன அடக்கமா பேசி போறது நாது.
ஏன்னா மத்தளக்கார
வாடா,
இங்கதாம்மா இருக்கிறேன் நான். உங்களுக்கு கண்ணு இங்க முன்னாடி இருக்கிறா இல்லை பின்னாடி வச்சிருக்கிறியா?
அதானே.
அங்க ரோட்டை போட்டு வச்சுக்கிற.
நான் அது வரைக்கும் போவேன் வருவேன்.
என்னையாடா சொல்றாரு?
அங்கடா அல்லாட்டி கையாட்டுற என்ன மேட்டிக்கிட்டு இருக்கிற? வாடா. யார் இந்த புள்ள?
பொறுமைமா, பொறுமை பொறுமை. சாட்டை கீழே போட்டு நான் கேட்கறேன். உங்க பேர் என்னம்மா?
நான் சீனிவாசன் என்பவரை மனமுடித்து இந்த திருமண நகரே நான் நிம்மதியோடு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா
இப்படி இருக்கிறியா? அப்புறம் நல்லா தானே இருப்ப?
நான் நல்லா தான் இருக்கிறேன்.
அத்தம்மா நல்லா தானே இருக்கிற, உனக்கு என்ன?
என் பேரு சிவகாமி.
ஏ ஓடுறா ஓடுறா.
எங்கடா எங்கடா ஓடுறா ஓடுறாங்கிறீங்க? காலை வச்சு கப்புன்னு அழுத்திக்கிச்சேன்.
என்ன சீனிவாசன் பண்ணுங்க மேடம்.
வா தம்பி, தம்பி கொள்ளைக்கார தம்பி, வா தம்பி.
ஓடியா.
2300 ரூபா காட்டுறேன்.
தம்பி நல்லா கவனத்தா அல்லப்பா.
என் பேர் எல்லாமே வாங்கடா. என் பேர் சிவகாமி.
சரி சரி சரிம்மா.
பல்ல கடிக்கிறான், பல்ல கடிக்கிறான், கொடுத்துறோம்.
நான் என்னடா பைத்தியக்காரியா? நான் வீதியில் நின்னுக்கிட்டு என் பேரை சொல்லிட்டு இருக்கிறதுக்கு.
இல்லம்மா, நான் ஈனு தானே கேட்டுட்டு இருக்கிறேன். ஆமா, அவன் போட்டு கொடுக்குறாமா. அவனுக்கு எனக்கு மத்தியானத்துல இருந்து சண்டை. அது ஒரு வேற பிரச்சனைமா, நான் காலையில சொல்றேன்.
சரி போ.
பாப்பா கார்த்திகம்
ஆமாம்மா, எனக்கு ஆசை
தாம்.
அம்மா எனக்கு பிள்ளையாடி எனக்கு அழகான அம்மா பெண் குழந்தை. எனக்கு ஊரான பிள்ளை இல்லை, எனக்கு ஒரு பறவைக்கு பெண் குழந்தை.
ஏமா
சீனிவாசன் அவரை மனமுடித்து நான் 2 குழந்தைக்கு தாயாகி விட்டேன்.
திருமணம் செஞ்சு ரெண்டு பிள்ளை பத்துட்டியா?
ஆமா.
என்னப்பா அநியாயமா இருக்குது. எங்க வீட்டுக்கு எங்க பக்கத்து வீட்டுக்கார முன்னாடி ஒண்ணு தான் பார்த்தா இங்க கிடக்குதுடா சொன்னானா.
என்ன முந்தானியா?
முன்னாடி தாயா? முன்னாடி தான், முன்னாடி தான். இங்க முன்னாடி இங்க கிடக்குது. அது நீட்டமா வச்சு கட்ட வாயிலே துப்பாதாயா.
சாவாத என்ன தெரியுற தாயேலி.
அப்படி இருக்குது. அதுவும் ஒல்லியா தான் இருக்கிற அந்த அம்மா மாதிரி. அப்படி தொங்குது இங்க.
முந்தானி மட்டும் கீழே தொங்கிட்டு இருக்குது.
அது கொஞ்சம் நீட்டமா விட்டு கட்டுவா பழகுது.
ஏன்டா நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாதா? நான் 2 குழந்தைக்கு தாயாகி பிள்ளைங்க இப்ப வாலிபம் அடைஞ்சிட்டாங்க.
பிள்ளைங்க
பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க ஆகி போயிட்டாங்கடா.
இது கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
இன்னும் இல்ல, ஏதாவது நல்ல கழுதையா வந்தா கட்டி கொடுக்கலான்னு பார்த்தா அதுவும் வந்து தொலைஞ்ச பாடு இல்ல.
ஆனா இப்பதான் வாசல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏப்பா கழுத கழுதை ஏதாவது உங்க ஏரியா பக்கம் இருக்குதா?
கலந்தையா?
ஆமாம்மா, இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ஏமா ஏமா கல்யாணம் தானே பண்ணிருக்கணுமே.
நான் எங்கடையே மனக்குறையே சொல்லி அலட்டும்.
வீடு சொல்லி அழுவாயா?
என் சின்ன பிள்ளை அறியாத பருவம் பால்மணமானா பச்சில குழந்தையில் அடி அம்மாடி அம்மா
விடாதா விடாதா.
அம்மா அடி புருஷன் கரைகள் போனே மண்ணே. வாங்கி கணவன் வந்து
என்னப்பா பண்றது? அழுவாத
அம்மாடி அம்மா போனே மண்ணே எங்க வீடு வந்து அது பத்தாரி என்னாச்சுன்னு தெரியல, பொறுமையா இருங்க. என்ன ஏதுன்னு கேட்கலாமா?
நான் எங்கடா என் மனக்குறையே சொல்லி அழட்டும்.
ஏமா என்னன்னு சொல்லுமா?
செம்பட உலகத்திலே பிறந்த நாங்க காலேஸ்வரம் உதயமானா அப்படியே கடைகள் மீன் பிடிக்க போன புருஷன் அம்மம்மா ஒரு நாளா ரெண்டு நாளா
பாவம் பாவம், என்னமாச்சு?
அடி அம்மாடி அம்மா
ஓ என்னமோ பெருசா இருக்குது.
அடி அம்மம்மா எனக்கு அருவாய் முடிஞ்சு, எனக்கு அருவாமை முடிஞ்ச
அழுவாத அழுவாத.
இந்த பாவி இந்த சண்டாளி எனக்கு 6 லட்சம் பூச்சூடி
பாத்துட்டு பாத்துட்டாடி.
எங்க அர்ஜுனான தேவியம்மா தோரா போன முன்னா எனக்கு அருவா மூடி போயிரோ, எனக்கு 6 லட்சம் போயும். அண்ணா எங்க அர்ஜுனா இல்லாமே, எங்க அர்ஜுனா இல்லாமே நான் அருவா முடியலன்னே, நான் 6 லட்சம் பூமி
ஆயா கூப்பிடுது.
ஆமாண்ணா, யாராவது மனசுல இருக்கிற குறைய வெளியே சொன்னா ஆனா
ஆமா ஆமா ஆமா, வாண பக்கத்துல வேணாம் அண்ணா, இங்கதான் இருக்கிறேன், இங்கதான் இருக்கிறேன்.
பக்கத்துல வந்து இல்லப்பா.
வாங்கண்ணா
நான் எவ்வளவு துக்கத்தை மனசுல வச்சு சொல்லிட்டு இருக்கிறேன்.
இந்த சீனுக்குன்னு நீ 2000 சேர்த்து கொடுத்தாலும் கிட்ட வர மாட்டேன்.
வாங்கண்ணா வாங்கண்ணா.
வரலப்பா.
வாங்களா?
அவனுக்கு கொடுவாமை முடிஞ்சு, எனக்கு கொடுவாமை முடிஞ்ச.
சரி பாத்துட்டியா?
பழனிசாமி, நீ சொன்னது சரியா போச்சு.
ஏப்பா நான் என்ன சொன்னேன்?
எப்படி
நான் என்னமோ நீ சொல்லிட்டு இருக்கிறேன்னு நான் நினைச்சேன்.
ஏன் நான் கிட்ட வரலங்கிற?
அதேதான் அதேதான்.
அதுக்குதான்.
அப்புறம் எப்படி?
யாராவது வழியில கொடுமை சொன்னாங்கன்னா கொஞ்சம் காது கொடுத்து
அதேதான்
ஏமா நீ கொடுமையை சொல்ற மாதிரியா இருக்குது.
கேளுங்கடா.
சொல்ற மாதிரியா இருக்குதா?
உன் வாயை பார்த்தா அப்படியே இருக்குது.
பின்ன பிடிக்குது.
ஒரு பொம்பளைன்னா ஒரு அழுவுற பொம்பளை ஒரு ஒரு அழுவுற மாதிரி இருக்கணும்.
ஒரு அடக்கு சடக்கு வேண்டாம்.
அடக்கு தொடக்கமா அழுவுறதெல்லாம்
நான் என்ன அவுத்து போட்டா ஆடி இருக்கிறேன்?
ஏமா
அது அதுக்கு அவுத்து போட்டு ஆடலாம். நீ பண்ற கேட்ட பிள்ளைக்கு
என்ன இப்படி குத்துத?
நான் பண்றது உங்களுக்கு கீட்டகமா தெரியுது.
என்னதான் தெரியுது? எல்லாம் பாரு, பாத்துட்டு இருக்கிறாங்க ஜனங்க.
எனக்கு கொடுவாமை முடிஞ்சு, எனக்கு கொடுவாமை முடிஞ்ச.
உஷாரா இருந்துக்கப்பா, உஷாரா இருந்துக்கப்பா.
ஐயோ
கொட்டி போடுப்பாமா.
எனக்கு கொடுவாமை முடிஞ்சு, எனக்கு கொடுவாமை முடிஞ்ச. இந்த பாவி இந்த சண்டாளி எனக்கு கோடி லட்சம் பூச்சூடி. எங்க கொண்டவன தேவியுமே எங்க குளத்தார போன மண்ணா. எனக்கு கொடுவா முடி உயிரே, எனக்கு கோடி லட்சம் பூ உயிர். ஐயோ கொண்ட ஏன் கொண்டவனா இல்லாமே, ஏன் கொண்டவனா இல்லாமே.
நல்லா நல்லா பழகிக்கங்க.
பாவினம் கொடுவா மொழியிலந்தே நானு கோடி லட்சம் பூமியிலந்தே.
ஐயோ அண்ணா,
எப்படி இருக்குது?
அதானே.
உன்கிட்ட எவடா கொடுமை சொல்லிட்டு அழுவான்.
எல்லாம் டைரக்ஷனு, கதை, திரைக்கதை எல்லாம் நீ என்ன திருடுன்னு எனக்கு தெரியும்.
ஏய் ஏன்டா நான்
வாடா, இன்னைக்கு வருவார், நாளை வருவார், நாளை மறுதினம் வருவார்னு சொல்லி இப்படியே 15 ஆண்டு காலம் உருண்டோடி போச்சு.
என்ன பண்றது? கொடுமை கொடுமை அங்க போனா. அழுதா தம்பி தம்பி, உங்க வீட்டுக்காரர் என்னதான் நானா இருப்பேன்.
அம்மம்மா, மீன் பிடிக்க கடல்ல போன புருஷன் மறுபடியும் கரை வந்து சேரலடா. என்ன ஆனாருன்னே தெரியல.
எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது?
இன்னையோட 15 வருஷம் முடிஞ்சு போச்சு.
உங்களுக்கு அகந்த புண்டையில ஒரு பொம்பளை இருந்தாவா புருஷன் இருப்பான்.
எப்படி?
அவன் பார்த்துட்டு தான் புட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான். மீன் போற மூணு பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு போனவன் தான் மூணு பிடிச்சிட்டு வரல, ரெண்டு பிடிச்சிட்டு வரல.
மூணு பிடிக்கலடா, மீன் பிடிக்க.
மீனு மீனா?
அவ்வளோ அகராதிய பண்ற.
அதான் பாருமா.
வாடா, அவங்க சும்மா அவங்களுக்கு தாண்டா தெரியும்.
ஆமா.
புள்ளைய பெத்து பாடுறா. ரெண்டு பிள்ளைய வாலிபம் அடைஞ்ச பிள்ளை வீட்டுல வச்சுக்கிட்டு நான் அடிமடியில் நெருப்பு கட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆமாம்மா ஆமாம்மா, என்ன பண்றது? என்ன பண்றது? பிள்ளை எப்படி பண்ணிட்டு போயிடுறாங்களா?
ஆமாம்மா.
ஏமா இப்ப பிள்ளை அப்படி நட்சத்திரம் மாப்பிள்ளை கீப்பிள்ளை வருதா இல்ல சொன்னிய?
என்ன நட்சத்திரம்? நான் ஒண்ணுமே சொல்லலையே.
அடா டே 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 இருடா சண்டாளா வந்துடுறேன்.
நான் என்னடா சொன்னேன்? எங்க பிள்ளைங்க நீ பாக்கலையே.
இல்லை இல்லம்மா பிள்ளை.
அடியே சரியானங்க.